சில பேர் பணம் தானா வளருது, ஆனா நமக்கு மட்டும் மாச கடைசியில பணம் எங்க போகுதுன்னு தெரியறதே இல்லைன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? வருஷக்கணக்கா சம்பளம் பத்தலன்னு தான் நினைச்சேன். ஆனா பணம் சேர்த்து வைக்க தெரியாதது தான் காரணம்னு அப்புறம்தான் புரிஞ்சது. இப்போ இந்த வீடியோல மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்றேன். இதை ஃபாலோ பண்ணினா கடன் இல்லாம நிம்மதியா வாழலாம், கையில காசு புரளும். என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் வரும். உண்மையா என்ன நடந்துச்சு, அதை எப்படி செய்யறதுன்னு தெளிவான ஸ்டெப்ஸ், அது மட்டும் இல்லாம பணத்தை எப்படி வேலை செய்ய வச்சேங்கிற வழிமுறையும் இந்த வீடியோல சொல்றேன். உங்களுக்கு பண கஷ்டம் எல்லாம் போகணும், வாழ்க்கையில ஒரு நல்ல அஸ்திவாரம் போடணும், நீங்க சும்மா இருந்தாலும் உங்க பணம் வளர்ந்துகிட்டே போகணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து வளரலாம். எனக்கு இருபத்தி ஆறு வயசு இருக்கும்போது நான் ஓரளவுக்கு நல்லா தான் சம்பாதிச்சுட்டே இருந்தேன். ஆனா என் கையில பணம் நிக்கவே நிக்காது. கைக்கு வந்ததுமே கரைஞ்சிடும். சம்பளம் கையில வந்ததும் அது வீட்டு செலவுக்கே பத்தாது. அடுத்து எப்ப சம்பளம் வரும்னு காத்திட்டே தான் என் வாழ்க்கை ஓடிச்சு. கொஞ்சமாவது பணம் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சா கூட ஏதாச்சும் ஒரு அவசர செலவு வந்து மொத்தத்தையும் காலி பண்ணிடும். கொஞ்ச நாள்லயே நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல கிரெடிட் கார்டு கடன் வாங்கிட்டேன். வெறுமனே வாழறதுக்கே வட்டி கட்டிட்டு இருந்தேன். அப்புறம்தான் இதை மாத்தணும்னு முடிவு பண்ணேன். இந்த பண கஷ்டம் தீர ஒரு நல்ல நிலைக்கு வர ஒரு பாதை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வீடியோ கேம்ல விளையாடுற மாதிரி படிப்படியா போகணும். முதல்ல கஷ்டமான முதலீட்டுல இருந்து ஆரம்பிக்க போறதில்ல. முதல்ல அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கு அப்புறம்தான் அடுத்த படிக்கு போகணும். இந்த மூன்று படிகளையும் நல்லா திட்டமிட்டு பொறுமையாவும் ஒழுங்காவும் செஞ்சா யார் வேணாலும் நல்ல நிலைக்கு வரலாம். இதை உங்க மனசுல நல்லா பதிய வைக்க ஒரு சாதாரண மனிதன் ராகுலை பத்தி சொல்றேன். அவர் எப்படி இதுல இருந்து வெளிவந்து ஒரு மாசான வாழ்க்கை வாழ்ந்தாருன்னு பார்க்கலாம். முதல் கட்டம், எப்படியோ பிழைத்து பணக்கசிவை நிறுத்துறது. நிறைய பேர் வாழ்க்கையில இந்த கட்டத்துல இருந்துதான் ஆரம்பிப்பாங்க. பணக்கஷ்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். மாச கடைசியில பில் கட்டுறதுக்கே பயந்துட்டு இருப்பாங்க. சில சமயம் இருக்கிற காசே எல்லா செலவுக்கும் பத்தாம கூட போயிடும். நிறைய பேர் அவங்க வாழற காலம் முழுக்க இதே பணச்சூழல்ல தான் மாட்டிட்டு இருப்பாங்க. நான் ராகுலை சந்திக்கும் பொழுது அவருக்கு இருபத்தி மூன்று வயசு. ஒரு கடையில சேல்ஸ் வேலை செஞ்சாரு. மாசத்துக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாரு. வாடகை கொடுப்பாரு. வீட்டுக்கு, அதாவது அவங்க அம்மா அப்பாவுக்கு மாசா மாசம் ஆறாயிரம் ரூபாய் அனுப்புவார். அது போக அவருக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் கிரெடிட் கார்டு கடன் இருந்துச்சு. அந்த கடன் வட்டி ஏறி ரொம்ப பெருசாகிட்டே இருந்துச்சு. முதல்ல ஒரு கஷ்டமான ஆனா கண்டிப்பா செஞ்சாக வேண்டிய வேலை இருக்கு. அது என்னன்னா, நம்ம நிலைமையை நமக்கு நாமே ஒத்துக்கிறது தான். ராகுல் எவ்வளவு பணம் வருது, எவ்வளவு செலவாகுதுன்னு ஒரு சின்ன நோட்ல எழுதி பார்த்தாரு. அப்பதான் மாசம் மாசம் ஒன்பது ஆயிரம் ரூபாய் கிட்ட ஃபுட் ஆர்டர் பண்றதுக்கும் தேவையில்லாம பார்த்ததும் பிடிச்ச பொருள்களை வாங்குறதுக்கும் செலவாகுதுன்னு கண்டுபிடிச்சார். தேவையில்லாத எல்லா செலவுகளையும் கத்தரிச்சு போட்டார். ரொம்ப வாடகை கொடுக்குற வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டு ஒரு ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ரூம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சார். இதனால வாடகையில ஆறாயிரம் ரூபாய் மிச்சமாச்சு. அப்புறம் கிரெடிட் கார்டு எல்லாத்தையும் மூடிட்டாரு.
கடனையும் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வீதம் பன்னிரண்டு தவணையா கட்டுற மாதிரி ரொம்ப கம்மியான வட்டிக்கு பேசி செட்டில் பண்ணிக்கிட்டாரு. இந்த மாற்றங்கள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு மாசம் ஆறாயிரம் ரூபாய் கையில மிச்சமாச்சு. இது பார்க்க கொஞ்சமா தெரியலாம், ஆனா கடன் குழியிலிருந்து வெளியே வர அவருக்கு இதுதான் ரொம்ப உதவியா இருந்துச்சு. இந்த எப்படியோ பிழைக்கிறதுங்கிறது பணக்காரன் ஆகிறதுக்கு இல்ல, நிம்மதியா மூச்சு விடுறதுக்கு தான். இங்க நாம பணத்தை சேமிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா கையில இருக்கிற பணம் தேவையில்லாம எங்கேயும் செலவாகாம பாத்துக்கிறது தான் முக்கியம். இந்த அடிப்படை, அதாவது அஸ்திவாரத்தை நல்லா கெட்டிப்படுத்த மூணு முக்கியமான விஷயங்கள் தேவை. ராகுல் ஒவ்வொரு செலவையும் நோட்டில் எழுதி வச்சார். பார்த்தா உடனே வாங்குறதுங்கிற கண்ட ஆசைகளையும் விட்டாரு. அப்புறம் பணம் எடுக்காம டெபிட் கார்டை மட்டும்தான் யூஸ் பண்ணார். இப்படி பதினாலு மாசம் கண்ணும் கருத்துமா ஒழுங்கா இருந்ததால எல்லா கடனையும் அடைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பணத்தை கணக்கு பார்க்கறது, எதுக்கு எவ்வளவு செலவு பண்ணலாம்னு யோசிச்சு புத்திசாலித்தனமா செலவு பண்றதுன்னு இப்படி ரொம்ப நல்ல நல்ல பழக்கங்களை உண்டாக்கினார். முதல் தடவையா மாச கடைசியில தன்னோட வங்கி கணக்குல இருக்கிற பணத்தை பார்க்கும்போது அவருக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்துச்சு. அதுதான் ஒரு அடையாளம். அவர் அடுத்த கட்டத்துக்கு போக தயாராயிட்டாரு. ரெண்டாவது கட்டம், நல்ல நிலை. உங்களுக்கு ஒரு அஸ்திவாரத்தை போடுங்கள். கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து வெளியே வந்ததும் நமக்கு ஒரு மாற்றம் தெரியும். மனசுல இருந்த பயம் எல்லாம் போய் ஒரு நம்பிக்கை வரும். நாம நினைச்சா பணம் நமக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யும்னு அப்போதான் புரிவோம். இதுதான் ஒரு நல்ல நிலைக்கு வர நேரம். ராகுலுக்கு இருபத்தி அஞ்சு வயசுல கடனே இல்லாம ரொம்ப அதிக சம்பளமும் இல்லாம இந்த நிலைக்கு வந்தாரு. ஆனா இப்போ அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. எல்லாமே அவர் கையில இருக்கு. நல்லா ஒழுக்கமாவும் இருக்காரு. முதல்ல அவர் ஒரு அவசர கால தேவைக்குன்னு தனி வங்கி கணக்கு ஆரம்பிச்சாரு. மாசா மாசம் ஆறாயிரம் ரூபாய் அதுல போட்டு வச்சாரு. ஒரு வருஷத்துக்குள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேர்ந்துடுச்சு. இது ஒரு மூன்று மாசத்துக்கான வீட்டு செலவுகளை சமாளிக்க சரியா இருந்துச்சு. திடீர்னு ஏதாவது ஆச்சுன்னா கஷ்டப்படாம இருக்க இது ஒரு நல்ல உதவி. பணம் சேர்ந்ததும் ராகுல் அடுத்த படிக்கு போனார். அதாவது பணத்தை எப்படி முதலீடு பண்றதுன்னு கத்துக்கிட்டாரு. முதல்ல அரசு பத்திரங்கள், பேங்க்ல போடுற பிக்சட் டெபாசிட், இல்லனா கடன் மியூச்சுவல் ஃபண்டுன்னு இந்த மாதிரி பாதுகாப்பான வழிகளில் தான் பணம் போட்டார். மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் முதலீடு செஞ்சார். அவருடைய நோக்கம் சேமிப்பு கணக்குல இல்லாம வெளியே வச்ச எப்படி பணம் செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான். கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் பத்தியும் கத்துக்கிட்டார். அப்புறம் பிரிச்சு பிரிச்சு பணம் போட்டார். இப்போ அரசு பத்திரங்கள், கடன் fund, real estate investment fund, அப்புறம் நல்ல நிலையான பெரிய கம்பெனியோட பங்கு எல்லாம் சேர்ந்து மாசம் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த கட்டத்தோட ரெண்டாவது வருஷம் முடிஞ்சப்ப அவர்கிட்ட ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் முதலீடா இருந்தது. அது மட்டும் இல்லாம அவசர காலத்துக்குன்னு ஒரு லட்சம் ரூபாய் தனியா இருந்தது. நல்ல நிலைனா என்னன்னா உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்துக்குள்ளேயே செலவு பண்றதுதான். ராகுல் அப்ப நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாரு. ஆனா முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி தான் வாழ்ந்தார். அவர் மனசுல நல்லா பதிஞ்சது, இப்போ ஒரு ரூபாய் முதலீடு செஞ்சா கூட அது எதிர்காலத்துல நாம சுதந்திரமா வாழ்றதுக்கு ஒரு கல். எதிர்காலத்துக்கு ஏத்த மாதிரியும் திட்டமிட்டாரு. வேலை மாறணும், சம்பளத்தை உயர்த்திக்கணும், புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு சின்ன சின்ன இலக்குகளை வச்சுக்கிட்டாரு. ராத்திரியில டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பத்தி படிச்சாரு. ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு புது வேலை கிடைச்சது. அதுல மாசம் அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதாங்க. வருமானம் அதிகமாகுதுங்கிறதுக்காக நம்ம செலவு பழக்கத்தை ஏத்தவே கூடாது. ராகுல் முன்னாடி இருந்த அதே பழக்கங்களைத்தான் இப்பவும் ஃபாலோ பண்ணார். இப்போ மாசம் இருபதாயிரம் ரூபாய் முதலீடு செஞ்சார். அது போக இன்னொரு அஞ்சாயிரம் ரூபாய் தனியா சேர்த்து வச்சார். இருபத்தி ஒன்பது வயசு ஆகிறப்ப பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல சேர்த்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம பண விஷயத்துல அவருக்கு ஒரு கெட்டிப்பான வழக்கம் வந்துடுச்சு. நல்ல நிலைக்கு வருபவர்களும் சாதாரணமா உயிர் வாழ்பவர்களும் வேற வேற. இந்த நல்ல நிலைங்கிறது தான் அதை பிரிச்சு காட்டும். இங்க நாம எப்படி பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்கறதுன்னு கத்துப்போம். இந்த அஸ்திவாரம் நல்லா உறுதியா ஆயிடுச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு, அதாவது சுதந்திரம்ங்கிற நிலைக்கு போக தயாராயிடுவீங்க. மூணாவது கட்டம் சுதந்திரம். உங்க பணம் உங்களுக்கு வேலை செய்வது. சுதந்திரம்னா என்னன்னா, உங்க பணம் உங்களை அழுத்தி பயமுறுத்தாம ஒரு தோழனா உங்களுக்கு துணையா நிக்கிறது. நீங்க வேலை பார்க்கணும்னு கட்டாயம் இல்லாம நீங்களாவே புடிச்சு வேலை பார்க்கறது தான் இது. நீங்க போட்ட பணம் இருக்குல்ல, அதுல இருந்து வர்ற வருமானம் உங்களோட செலவுக்கு மேலேயே வந்து சேரும். ஆனா இந்த நிலைமை நீங்க முன்னாடி செஞ்ச எல்லா விஷயத்தாலையும் வந்தது தாங்க. ராகுலுக்கு முப்பத்தி அஞ்சு வயசுல இந்த நிலைக்கு வந்தாரு. நல்லா ஒரு தொகை அவர்கிட்ட இருந்தது. பணம் முதலீடு செய்யற வழி அவருக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம யாரு என்ன சொன்னாலும் எது நடந்தாலும் கலங்காத ஒரு மனசு அவருக்கு இருந்துச்சு. மாசா மாசம் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பல வழிகள்ல பணம் போட்டாரு. பத்திரத்துல, வீடு நிலத்துல, பங்கு சந்தையில, அது போக சின்னதா ஒரு ஆன்லைன் வியாபாரத்துல கூட போட்டாரு. அந்த ஆன்லைன் வியாபாரம் மட்டும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அவருக்கு சம்பாதிச்சு கொடுத்துச்சு. அவர் செஞ்ச முதலீடு எல்லாமே மொத்தம் ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. சராசரியா வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் லாபம் வந்தா கூட அவருக்கு வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அவர் கணக்குல சும்மா வந்துரும். எதுவுமே பண்ணாமலே, அதாவது அவர் உழைக்காமலே அவரோட பணமே உழைச்சு வருஷ சம்பளம் மாதிரி வந்துச்சு. காலம்தான் நமக்கு ரொம்ப முக்கியமான நண்பன்னு ராகுல் நல்லா புரிஞ்சுக்கிட்டார். அவர் கணக்கு போட்டு பார்த்தார். இப்படியே மாசம் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் போட்டு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வருமானம் வந்தா பத்து வருஷத்துல அவருக்கு ஏழு கோடி ரூபாய் சேரும். பதினஞ்சு வருஷத்துல பன்னிரண்டு கோடி ரூபாய்க்கு மேல வந்துடும். ஒருவேளை வேலை பார்க்கறத நிறுத்திட்டா கூட கடைசி வரைக்கும் நிம்மதியா வாழறதுக்கு தேவையான பணம் இருக்கும். அவருடைய முதலீடும் ஆன்லைன் வியாபாரமும் சேர்ந்து அவருக்கு மாசம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல கைக்கு பணம் கொடுத்துச்சு. இந்த நிலையை பெரிய விஷயம்னு காட்டுனது பணம் மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற அந்த உணர்வு தான். ராகுல் எங்க வேலை பார்க்கணும், எவ்வளவு நாள் லீவு எடுக்கணும், பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி படிப்பு கொடுக்கணும், எங்க போய் வாழணும்னு எல்லாத்தையும் அவரே முடிவு பண்ற நிலைமைக்கு வந்துட்டாரு. அவர் இனிமே சம்பளத்துக்கோ பில்லுக்கோ அடிமை கிடையாது. ஆனா இப்ப கூட அவர் சின்ன வயசு நண்பர்கள் நிறைய பேர் முதல் கட்டத்திலேயே சிக்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. கடனோட பிழைச்சிட்டு ஒரு ரூபாய் சேமிப்பு இல்லாம, எதுக்குமே பிளான் இல்லாம பணத்தை சேர்த்து நல்லா வசதியா இருக்கிறது பணக்காரனுக்கு மட்டும்தான்னு நினைச்சிட்டே இருந்தாங்க. சுதந்திரங்கிறது ஒரே நாள்ல வந்துடுற மேஜிக் மாதிரி ஒரு இடம் கிடையாதுங்க. இது ஒவ்வொரு நாளும் நாம பார்த்து பார்த்து கட்டுற ஒரு விஷயம். இதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். ஆனா அது நமக்கு கொடுக்கிற மன நிம்மதி இருக்கே, அது சும்மா சொல்லக்கூடாதுங்க. பணமுங்கிறது கடைசி குறிக்கோள் இல்லை. அது வெறும் ஒரு கருவி தான். நம்ம விருப்பப்படி வாடுறதுக்கு நமக்கு உரிமை கொடுக்கிற ஒரு கருவி. ஒப்பிட்டு பார்ப்போம். ராகுல் வெர்சஸ் டக்ளஸ். முப்பத்தி எட்டு வயசுல ராகுல் நிம்மதியா வாழ்ந்தாரு. அவருக்கு சுதந்திரம் இருந்துச்சு, நிறைய விருப்பமான தேர்வுகள் இருந்துச்சு, வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பும் இருந்தது. ஒரு நாள் அவர் தன்னோட பழைய நண்பன் டக்ளஸை பார்க்க நேர்ந்துச்சு. அப்போதான் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை பாதையும் எந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்குன்னு நல்லா புரிஞ்சுது. டக்ளஸ் நல்லா தான் சம்பாதிச்சான், எப்பவுமே நல்ல வேலையில தான் இருந்தான். ஆனா அவனால ஒரு நாளும் முதல் கட்டத்துல இருந்து வெளியே வரவே முடியல. வருஷா வருஷம் காரை மாத்துவான். ரொம்ப அதிக வாடகையில இருக்கிற வீட்டில தான் இருப்பான். பெருசு பெருசா விருந்து வைப்பான். இஎம்ஐ போட்டு ஊர் ஊரா சுத்த போவான். அப்புறம் சோசியல் மீடியால எல்லாத்தையும் போட்டு காட்டுவான். அந்த நாள்ல டக்ளஸ் தனக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறத சொன்னான். ஒரு ரூபாய் கூட சேமிப்பு இல்லையாம். ரெண்டு கிரெடிட் கார்டையும் ஏற்கனவே ஓவர் பண்ணிட்டாராம். வெளியில பாக்குறவங்களுக்கு அவன் ரொம்ப பெரிய ஆளு மாதிரி தெரிஞ்சான். ஆனா மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம், குழப்பத்தோட தான் வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா ராகுல் எப்பவும் ரொம்ப எளிமையா புத்திசாலித்தனமா வாழ்ந்துட்டு வந்தவர். பத்து கோடி ரூபாய்க்கு மேல முதலீடு பண்ணி வச்சிருந்தாரு. அவர் நினைச்சா வேலைக்கு போகாமலே இருக்கலாம். யாருக்கும் எதையும் நிரூபிக்க ஆடம்பர வாழ்க்கை தேவைப்படல. அவருக்கு நல்லா மனசுக்கு தெரிஞ்சிச்சு, உண்மையான செல்வம்ங்கிறது நாம எந்த விஷயத்தையும் நாமளே தேர்வு செய்ய முடியறது தான். இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா கூட இருக்கலாம். இப்போ நீங்க எங்க இருக்கீங்கிறது ஒரு மேட்டரே இல்ல. அடுத்த நிலைமைக்கு போகணும்னு எப்ப முடிவு பண்றீங்கிறது தான் ரொம்ப முக்கியம். பணம் சேர்க்கிறது ஒரு மேஜிக் ஃபார்முலா இல்லைங்க. இது ஒரு படிப்படியா போற விஷயம். காலத்தை மதிக்கிறது, பழக்க வழக்கங்களை மாத்திக்கிறது, தினசரி கவனமா முடிவெடுக்கிறது, இதெல்லாம் போதும். நிறைய சம்பாதிச்சாதான் ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிங்க, அதுவே போதும். ஒருவேளை நீங்க எப்படியோ பிழைக்கும் நிலைமையில இருந்தா தேவையில்லாத செலவுகளை குறைங்க, கடன்களை அடைங்க, உங்க வாழ்க்கை சரியா வச்சிருக்கிறது மேல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. ஒருவேளை நீங்க நல்ல நிலையில இருந்தா பணத்தை எப்படி முதலீடு பண்றதுன்னு கத்துக்கோங்க. விடாமுயற்சியோடையும் ஒரு கட்டுப்பாட்டிலையும் இருங்க. உங்க வாழ்க்கை அஸ்திவாரத்தை கெட்டிப்படுத்துங்க. அப்புறம் ஒருவேளை நீங்க ஏற்கனவே சுதந்திரம்ங்கிற நிலைமைக்கு வந்திருந்தீங்கன்னா பணத்தை ஒரு கருவியா உபயோகிச்சு நல்ல நோக்கத்தோட வாழுங்க. மத்தவங்களுக்கும் உதவி செய்யுங்க. ராகுல் ஒன்னும் உங்களை விட வித்தியாசமான ஆள் கிடையாது. அவர் கடனோட, சாதாரண சம்பளத்தோட, நிறைய சந்தேகத்தோட தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் சும்மா உட்கார்ல, சரியானதை செஞ்சாரு. கொஞ்ச நாள்ல நிறைய பேர் கனவுல மட்டுமே நினைக்கிற வாழ்க்கையை அவர் உருவாக்குனார். இப்போ உங்க முறை. நீங்க இப்போ எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து வளரலாம். ஒன்னு நீங்க இருந்த இடத்துலயே இருக்கலாம், இல்லைன்னா அடுத்த நிலைமைக்கு மாறலாம். காலம் எதா இருந்தாலும் ஓடிட்டே தான் இருக்கும்.